திருச்செந்தூர் முருகன் கோவில் ஆவணி தேரோட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று தேரை வடம் பிடித்து இழுத்தனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரில் ஆவணி திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் சிகர நிகழ்ச்சியாக திருத்தேரோட்டம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் வள்ளி தெய்வானையுடன் முருகன் எழுந்தருளிய தேரை நான்கு மாட வீதிகளில் அரோகரா முழக்கத்துடன் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து வழிபட்டனர். இதனிடையே திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில் ஆவணி மூல திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. சிறப்பு பூசைகளுக்கு பின் மேளதாளங்கள் முழங்க தங்கக்கொடி மரத்தில் கொடியேற்றப்பட்டது. தொடர்ந்து பால், தயிர், இளநீர், மஞ்சள் உள்ளிட்ட பதினாறு வகையான திரவியங்களால் கொடிமரத்துக்கு நீராட்டு செய்யப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் அருகே சதுரகிரி சுந்தர மகாலிங்க சாமி கோவிலுக்கு ஆவணி மாத அமாவாசையையொட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலையேறி சென்று தரிசனம் செய்து வருகின்றனர். இதனிடையே நாகை கடற்கரையில் சிவபெருமானுக்கு அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான அதிபத்த நாயன்மார் தங்க மீன் வழங்கும் விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதில் சிவனடியார்கள், பக்தர்கள், மீனவர்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.